தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிரடியாக நீக்கம், அதிரடியாக நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். டெலகிராமில் ஒருவர் இருக்கும் லொக்கேஷனை மற்றவருக்கு காட்டிக் கொடுக்கும் வசதி இருந்தது. ஒருவர் இருக்கும் லொக்கேஷனை, இருப்பிடத்தை மற்றவருக்கு காட்டிக் கொடுக்கும் வசதி இருந்தது. ஆனால் பிரான்சில் டெலிகிராம் செயலியின் நிறுவனர் அதிரடியாக கைது செய்யப்பட்டதை அடுத்து டெலிகிராம் செயலி செயலியில் ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது டெலிகிராம் செயலியை மேம்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஒருவர் இருக்கும் இடத்தை மற்றவருக்கு காட்டும் அந்த வசதி நீக்கப்பட்டுள்ளது. ஒருவர் இருக்கும் லொக்கேஷனை மற்றவருக்கு காட்டும் வசதி நீக்கப்பட்டுள்ளது. டெலிகிராம் நிறுவனர் பிரான்சில் அதிரடியாக கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இனிமேல் டெலிகிராம் செயலியில் ஒருவர் இருக்கும் லொக்கேஷனை நாம் பார்க்க முடியாது.